ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக வேர்த்தொழுகுது, வெளியே போகணும். அதனால் கொஞ்சம் சரின்னு சொல்லிட்டு சிம்பிளாக அப்படியே வந்து வீடியோஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் போய் ரெடி ஆகிட்டு கிளம்புனதுக்கே போகலான்னு நினச்சேன், ஆனால் போக முடியல. சரி இன்னைக்கு வந்து கிளம்பணும், அதனால தான் சீக்கிரமாக சரி வீடியோஸ் அப்லோட் பண்ணிவிட்டு போகலான்னு தோணுச்சு. அதான் வந்து உட்காந்துட்டுக்கிறேன். சரி இன்னைக்கு டே விலாக் சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் சின்ன ஒர்க் இருந்துச்சு, அதை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஜாஸ்தி எதுவும் வேலைகள் இல்லை. ஜாஸ்தி வேலைகள்னாக்கா மேலே ஏற கீழே இறங்க இந்த வேலை தான் இன்னைக்கு. அந்த வேலை தான் இன்னைக்கு பண்ணேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போயிட்டு வந்துடலாம். தண்ணி தான் வந்து காலைல நேரமாக வண்டி வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு பிடிக்கலான்னு பிடிச்சிட்டு இருந்தா. இன்றைக்கி சனிக்கிழமை, ரெண்டு பசங்க மட்டும் ஸ்கூலுக்கு போனாங்க, ரெண்டு பசங்க வீட்டில் தான் இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்கள பார்க்கறக்கே சரியாக இருந்தது. அவங்க தூங்கிட்டு இருந்தாங்க. பெரிய பாப்பா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா, ரெண்டா பாப்பா ரெடி ஆகிட்டே இருந்தா. ஸோ லஞ்சு ரெ ரெடி பண்ணி வச்சுட்டு கரெக்டாக வண்டி வந்துருச்சு. நானும் தண்ணி பிடிக்கிறதுக்காக வந்துட்டேன். இந்த லைனெல்லாம் பிடிச்சிட்டு ஆப்போசிட் லைனில் நம்ம கேன் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த பெரிய பைப்பை பைப்பை வச்சு பிடிக்கிறது தாங்க பெரிய கஷ்டமாக இருக்கும். ஓ ஸோ எல்லா கேனுங்களும் வந்து ரப்பிட்டு இந்த வண்டி வேறு யாரும் ஒரு ஜாஸ்தி வந்து வந்து பைப் பட்டி பிடிக்க மாட்டாங்க. நம்ம பிடிச்சாதான் தண்ணி. சரின்னு சொல்லிட்டு எல்லா தண்ணியும் பிடிச்சாச்சு. பைப் கட்டி பிடிச்சிட்டு அப்புறம் வந்து கேனுங்களால் தள்ளிட்டு வந்தாச்சு. கே குடத்துல குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்து காலைலங்காத்தால வந்து ஜில்லுன்னு இருக்குமா தண்ணி. சரின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை சமைக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு தோணிட்டு அதனால் எடுத்துகிட்டு வந்தேன். கேனுங்களை கொ குடத்தை தூக்கிட்டு வரதான் பெரிய பாடு. இந்த படிக்கட்டில் தூக்க தூக்கிட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் காலை நேரத்தில். சரி அது ஜில்லுன்னு இருக்கதா அந்த தண்ணி ஒரு மாதிரி இருக்கும். அங்கே உடனே உடனே பிடிச்சி கொண்டு வர்றது, இங்கே வச்சிருந்து ஊற்றி வைக்கிறதும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். இதை கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே இங்கே இப்போ கேனில் தண்ணி வச்சுருந்தோம்னாக்கா அந்த தண்ணி வந்து ஹீட் ஆயிரும். அப்புறம் அந்த தண்ணி வந்து தூக்கிட்டு வர்றது மேலே ஊற்றி வைக்கிறது ரொம்ப கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். டேஸ்ட் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு கேனுங்க தண்ணியெல்லாம் கே எடுத்துகிட்டு வந்து மேலே அண்டா கிச்சனில் வச்சாச்சு. ஸோ கிச்சனில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்தேன். ரெண்டு நிமிஷம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் கேனுங்களை தூக்கிட்டு வர ஆரம்பிச்சிட்டேன். கம்மியாக தான் இருந்துச்சு, ஒரு இருபது கேன் தான் இருந்துச்சு. காலைல பாருங்கள் கேனுங்க எதுவுமே இருக்காது. சரி அந்த இடத்த வந்து கூட்டி விட்டேன். கூ தூசியாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாம் கூட்டி விட்டு அதுக்கப்புறம் கேனுங்களை தள்ள போயிட்டேன். ஸோ கேனுங்களை தள்ளிட்டு வந்து வச்சுட்டு அப்புறம் மற்ற வேலைங்களாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். மற்ற வேலைன்னா எனக்கு பிளட் டெஸ்ட் கொடுக்க போகணும். காலைல வந்து எதுவுமே சாப்பிடலையா, சாப்பிடாம இருக்கிறதுனால ப பசியாயிடுச்சு. த கிருகிருன்னு வந்துருச்சு எனக்கு. கேனுங்களை தள்ளவே முடியல, தள்ளிட்டு வரதுக்கு சத்தே இல்லை எனக்கு. என்ன பண்ணுறது, இது நம்ம செஞ்சு தான் ஆகணும். காலைல ஒரு எட்டு மணி எட்டு மணி ஆயிடுச்சு. இந்த கேனுங்கெல்லாம் தண்ணி எடுத்து வந்து வீட்டுக்குள்ளே செட்டில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பிளட் டெஸ்ட்டு கொடுக்குறக்காக வந்திருந்தேன். பிளட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு வந்தேன். இவங்க நம்ம வீட்டு பக்கத்தில் தான் இருக்காங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீக்கிரமாக கொடுத்துருவாங்க ரிப்போர்ட்டும். சரின்னு சொல்லிட்டு த ப்ளட்டு கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தேன். வந்ததுமே வந்து எதுவுமே காலைன்னு சாப்பிடலையா, ஒரு மாதிரி கிருகிருன்னு வந்துச்சு. தண்ணி எடுத்ததுக்கு அதுக்கும் மே சேமியா தான் பண்ணி பாப்பா ஸ்கூலில் டிஃபன் பாக்ஸ் கொடுத்துருந்துச்சு. எப்படி இருக்கிறேன் பாருங்க, பயங்கரமாக வேத்துருச்சு. பாப்பாவுக்கு வந்து காலைல தண்ணி பிடிக்கிற அவசரத்தில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நேற்றுக்கு வச்ச பருப்பும் இருந்துச்சு. சரி அதனால் சேமியா மட்டும் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேமியா தான் பண்ணியிருந்தேன். ரெண்டாவது பாப்பா சீக்கிரமாக வந்துடுவா அப்படின்னா, அதனால் மொதல் பாப்பாவுக்கு மட்டும்தான் டிஃபனு. சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு செஞ்சு கொடுத்தது போக கொஞ்சம் இருந்துச்சு, அதுதான் நான் சாப்பிட்டு இருந்தேன். இவ காலைல ப்ரஷ் பண்ணுறதுக்கு ஓராட பண்ணிட்டு இருக்கிறேன். நான் ப்ரஷ் பண்ண மாட்டேன், டீ குடுன்னு சொல்லிட்டு ஒரு ராவடி. நான் டீ கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கிருகிருன்னு வந்துருச்சு, வேறு வழி இல்லை. அதனால டீ குடிச்சிட்டு மற்ற வேலைங்களை பார்க்கணும். கொஞ்சம் திங்கக்கிழமை டெஸ்ட் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு தான் என்ன ஏதுன்னு தெரியும். ஸோ அதுக்கப்புறமா வந்து டீ எடுக்கலாமா வேண்டாமான்னு யோசனையில் இருக்கிறேன். சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி க டீ கொஞ்சம் கொடுத்தாச்சு, குடிச்சாச்சு. அது குடிக்கலைன்னா நம்மளுக்கு வேலையாக மாட்டேங்குது. விட்டுட்டேன், ஒரு வாரமாக விட்டுட்டேன். இன்றைக்கி தான் வந்து மறுபடியும் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா காலைல ஒரு மாதிரியா இருந்துச்சு. அப்புறம் பாப்பாவை பெட்டெல்லாம் எடுத்துகிட்டு போய் மேலே கொண்டு போய் காய வைக்க சொன்னேன். அவள் பெட் எடுத்துகிட்டு போய் மேலே காய போட்டு அந்த ரஜாயெல்லாம் கொஞ்சம் மடித்து வைக்க சொன்னேன். ஸ்கூல்லேருந்து வந்துட்டா, சீக்கிரமாகவே வந்துட்டா. சரி இவரும் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தா. நான் என்னோடய ரூமில் பாருங்கள், பெட்டெல்லாம் எடுத்து வெளியே போட்டு எல்லாம் வெளியே எடுத்து எல்லாம் உதறிட்டு ஒற்றையெல்லாம் அடிக்கணும், நாளைக்கான செஞ்சுக்கலான்னு. இன்றைக்கி டைமே பத்தல எனக்கு, அதனால் வந்து சரி நாளைக்கு பண்ணிக்கலான்னு விட்டுட்டேன். அப்புறம் வந்து பெட்ஷீட்டு காய வைக்கிறதுக்கு தான் வந்திருந்தேன். மேலே வந்து பெட்ஷீட்டு இப்போ பாப்பாவோட பெட்டோட கவருங்கெல்லாம் கிழிச்சு வச்சுட்டாளுங்க எல்லாம். ஸோ அதை பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு, அதோட ஜிப்பு போடுறது எல்லாம் கிழிஞ்சிருச்சு. நீ இதை தைச்சு நீ பெட்டு எடுத்து கவர் போட்டு வைக்கணும். எப்படி வச்சிருக்கிறாளுங்க பாருங்க எல்லாமே. அப்புறம் எடுத்து துவைச்சி கொஞ்சம் நீட்டாக இந்த மழை தொட்டி தான் நான் துவைக்காம விட்டுட்டேன், இல்லைனாக்கா துவைச்சிருப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு வெயில் அடிச்சுது. சரின்னு சொல்லிட்டு நாளைக்கு நம்பர் வண்டி இருக்குதுல்ல, அதனால் வந்து சரி நாளைக்கு வந்து தண்ணி பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செடியில் வாட்டி இழுத்துருச்சு. அப்புறம் லேசாக அப்படியே அமுக்கி விட்டேன். அப்புறம் எல்லா துணிங்களும் இப்படி காய வச்சுட்டு, நிறைய துணி இருந்துச்சு, யூனிஃபார்மு அது இதுன்னு பெட்ஷீட்டு எல்லாத்தோட பெட்ஷீட்டு தலகாணி கவர் எல்லாமே எடுத்து காய வச்சேன். பெட்டு எல்லாமே எடுத்து காய வச்சிட்டேன். ஏன்னா எனக்கு இந்த வெயிலில் கொஞ்சம் நேரம் காய வச்சா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பெட் எடுத்துகிட்டு போய் நாளைக்கு கொண்டு போய் வேறு பெட்டு பண்ணுறதுக்காக கொடுத்துட்டு வரணும். ஸோ அது கொடுத்துட்டு வந்தோம்னா அவங்க தைச்சு எடுத்துகிட்டு வந்து வச்சுருவாங்க. அது கொஞ்சம் நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்புறம் பசங்களோட பெட்டையும் எடுத்துகிட்டு வந்து மேலே வச்சுருந்தேன். உள்ளே வந்து வெறும் தர்மாக்கோலுங்க. அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசமாக வந்து எடுத்து வெயிலில் காய வைக்காமல் அப்படியே விட்டுட்டேனா, அதனால் வந்து பூரா அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பெட்டுங்கெல்லாம் மண்ணெல்லாம் விழுந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து மேலே வெயிலில் வச்சு தட்டியிருக்கேன். உள்ள தர்மாக்கோல் வச்சு ஏமாத்திடுறாங்க. ப பஞ்சு மாதிரி இல்லை, இதையும் கிழிச்சு வச்சுட்டாளுங்க. ஏதாவது உருப்படியே வச்சிருக்காளுங்க என் பிள்ளைங்க.
எப்படி வச்சிருக்கிறாங்க பாருங்க பெட்டு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் தட்டி விட்டு, அது லேசாக தூசி இருந்துச்சு, அதெல்லாம் கொஞ்சம் தட்டி விட்டு எப்பயுமே சரி ம மழை காலத்துலேயும் வெயில் காலத்துலேயும் இப்படி எடுத்துகிட்டு வந்து வச்சாதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் கோதுமை தான் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். கோதுமை வந்து பாதி அன்னைக்கு வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தா பாதி வந்து க்ளீன் பண்ணவே இல்லை. ஸோ கொஞ்சமாக இருந்துச்சு, அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டேன். கொஞ்சோண்டு மாவு இருக்கா, தீந்துருச்சுன்னா கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துடுவேன். ஏன்னா வந்து பழைய மாவு அப்புறம் மிச்சமாயிரும், இதாயிரும். இதை அரைச்சிட்டு வந்துட்டோம்னாக்கா கரெக்டாக இருக்கும். இன்னும் இது இது வந்து எனக்கு கரெக்டாக ரெண்டு மாதம் யூஸ் ஆகும். ஏன்னா இருபத்தஞ்சி கிலோவில் எப்படியும் கல அலசி காய வச்சதில் இந்த புறாவெல்லாம் கொஞ்சம் தின்னது போக கொஞ்சமாக இருக்கும். க்ளீன் பண்ணதெல்லாம் கொண்டு போயிடுச்சு. அதை எடுத்ததும் மேலே கீழே கொட்டினதில் எப்படியும் ஒரு மூணு கிலோ நாலு கிலோ வேஸ்ட் ஆயிரும். மீதி ஒரு இருபத்தி ஒரு கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சரின்னு சொல்லிட்டு அதை க்ளீன் பண்ணி எல்லாம் சுத்தம் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டேன். நீ அந்த மாவு முடிஞ்சதுமே வந்து அதை எடுத்துகிட்டு போய் அரைக்க கொடுத்துட்டு வரணும். கொஞ்சம் அப்படியே சுத்தம் பண்ணிவிட்டு அதில் வந்து தூசி கீசி கல் கில்லு இருந்ததுன்னா எல்லாம் பொறுக்கி எடுத்துருவேன். இப்படி பொறுக்கி எடுத்துட்டோம்னாக்கா கொஞ்சம் வந்து சுத்தமாக இருக்கும். நமக்கு கடையில் வாங்குறதுக்கு பதிலாக நான் இப்படி கோதுமை தாங்க அரைச்சிக்கிறது. ஸோ இதில் வேறு எதையும் மிக்ஸ் பண்ண மாட்டேன். அது மிக்ஸ் பண்ணாக்கா என் பசங்களுக்கு பிடிக்கிறதில்ல, அதுவும் எனக்கும் பிடிக்கிறதில்ல. ரொட்டி ஒரு மாதிரி இருக்கும், ஹார்டாக இருக்கும். அதனால் வந்து எங்களுக்கு பிடிக்கிறதில்ல. சரின்னு சொல்லிட்டு கோதுமையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன். இதில் கல் கில்லு எதுவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படியே பார்த்து பார்த்து எல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துறது. அப்புறம் புடச்சிட்டோம்னாக்கா புடச்சிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சம் தூசி அந்த கல்லுங்கெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து டப்பால எல்லாம் போட்டு வச்சிட்டேன். அப்புறம் சாயங்காலம் வந்து எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரமெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, எல்லாம் கழுவி வச்சுட்டு கிச்சன்லாம் கழுவி வச்சுட்டேன். மாவு வந்து கொஞ்சம் ஆட்டுறதுக்காக எடுத்து போட்டு வச்சுருக்கேன். இவங்களாம் டிவி பார்த்துட்டு இருக்கிறாங்க. சரி இவங்க பார்க்கட்டும். அப்புறம் இவங்க பெட்ரூம் பாருங்கள், எல்லாம் அப்படியே தான் இருக்குது. இனி எடுத்து வந்து பெட் எடுத்துகிட்டு வந்து போடலை. ஸோ பொம்மை எல்லாம் அப்படியே வச்சுருக்காங்க. அயன் பாக்ஸ் இப்படியே வச்சிருக்கிறாளுங்க. ஏதாவது உருப்படியாக வேலை செஞ்சு வச்சிருக்கிறாளுங்க. எனக்கு இப்போ தலைவலியை கொடுக்கறக்கே இருக்கிறாளுங்க. எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிட்டு என் முகம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். பயங்கரமாக வேர்த்து ஒழுகுது. இன்னைக்கு சிம்பிளாக தான் டே விலாக் பண்ணியிருந்தேன். டாக்டர்கிட்ட போய் இன்னைக்கு பிளட் டெஸ்ட் கொடுத்துட்டு வந்தேன். ஸோ கொஞ்சம் பிளட் எடுத்துட்டாங்க. தைராய்டு மூணு விதமாக இருக்குதாமே. ஸோ அதை வந்து செக் பண்ணி பார்த்துடலாம். ஏன்னா வெயிட் ஏறிக்கிட்டே இருக்குது. நானும் எவ்வளவோ வந்து ட்ரை பண்ணேன் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக. ஃபுட்டு கூட எடுத்து பார்த்துட்டேன். பட் என்னன்னு தெரியல, இங்கே ஷோல்டர் இதெல்லாம் வந்து ஸ்ட்ரெஸ்டெல்லாம் வந்து ரொம்ப வெயிட்டு ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. ட்ரெஸ் எல்லாம் பத்த மாட்டேங்குது, டைட் ஆயிடுச்சு. ஸோ பழைய ட்ரெஸ் எல்லாம் ஓரளவு கரெக்டாக போட்டுட்டு இருந்தால் நல்லா இருந்துச்சு. இப்போ போடுற ரொம்ப டைட்டாக இருக்குது. அதனால சரி ஒரு வாட்டி தைராய்டே செக் பண்ணி பார்த்தரலாம்னு சொல்லிட்டு பிளட் டெஸ்ட் கொடுத்துருக்கேன். இன்னைக்கு வந்து ரிப்போர்ட் கிடைக்கும். ஸோ திங்கக்கிழமை போயிட்டு வரோம் டாக்டரை பார்க்கறதுக்கு. நாளைக்கு ஒரு நாள் லீவு, சண்டே. அதனால நாளான்னைக்கு போய் பார்க்கலாம். சப்போஸ் டாக்டர் என்ன சொல்கிறாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. லோ பிபி தான் எனக்கு. எனக்கு அது ஏற்கனவே லோ பிபி தான் ரொம்ப. எனக்கு சுகர் உடம்புல இருந்துக்கிட்டே இருக்கணும். நான் சுகர் ஒரு வாரமாக விட்டுட்டேன். ஸோ அது கூட ரீசனாக இருக்கலாம். சுகர் வந்து ஜாஸ்தி சாப்பிட வேணாம்னு தோணுச்சு. ஏன்னா வெயிட் ஏறிக்கிட்டே இருக்கா, அதனால சுகர் கூட ப்ராப்ளம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் கம்மி பண்ணேன். ஸோ என்ன பிரச்சனைன்னு தெரில. மொத்தம் டாக்டர்கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும். நீ கொஞ்சம் வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக செக் பண்ணா தான் முடியும். இப்படியே விட்டாக்கா சரிப்பட்டு வராது, என்னோட உடம்பு வந்து ஒத்துழைக்காது. ஸோ அதனால கொஞ்சமாக செக் பண்ணிக்கலாம்னு தோணுச்சு. அதனால தான் வந்து சரி மெடிக்கல் டெஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தோணுச்சு. அப்புறம் கண்ணை போய் பார்த்துட்டு போமா அப்படின்னீங்க. கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வரணுமா. கண்ணு தான் எனக்கு கண்ணு தெரிய மாட்டேது, வர வர படிக்கவே முடியல. ஸோ கமெண்ட்ஸ் ஏதாவது ப சொ போட்டிருந்தா கூட தப்பு தப்பாக படிக்க வேண்டியதாக இருந்துச்சு. தெரிய மாட்டேங்குது, கண்ணு ரொம்ப வலிக்குது. அதுவும் இல்லாமல் மொபைலில் ரொம்ப நேரமாக வேலை வேறையா, அந்த வெளிச்சம் வந்து ஜாஸ்தியாக கண்ணில் பட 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 ரொம்ப இதாக இருக்குது. அதுவும் ஒரு நாள் போய் பாட்டு வரணும். எதுக்கு எடுத்தா எதை எதை தான் நானும் செலவு பண்ணுவேன்னே தெரியல. ஏன்னா என் பொழப்பே எப்படிதான் போய் இழுத்துட்டு போகுதுன்னு தெரியல. வருமானம் வந்து அதுக்கு அது மாதிரி இருந்ததுன்னா பரவாயில்ல, எது பாரு எனக்கு பயங்கரமா செலவு இடிச்சுக்கிட்டே தான் இருக்கு. வருமானம் ஜாஸ்தி இருந்ததுன்னா நான் க செலவு பண்ண யோசிக்கவே மாட்டேன், எடுத்து செலவு பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். பசங்களையும் பார்த்துக்கணும், வீட்டையும் ரன் பண்ணணும், கடனையும் கட்டணும், சாப்பிடணும், என் உடம்பையும் பார்த்துக்கணும், பசங்க உடம்பையும் பார்த்துக்கணும். ஸோ ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டம் தெரியும். ஓடிட்டு இருக்கு லைஃப், இப்படிதான் ஓடிட்டு இருக்கு. இது நீ என்ன எவ்வளோ நாளைக்குன்னு தெரியல. கடவுள் விட்டா வழி. நானும் கடவுளை ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு எந்த ஒரு நோவும் கொடுத்துறாது சாமி, கொஞ்ச நாளைக்கு என்ன அப்படியே தாக்க பிடிச்சி கொண்டு வந்துரு அப்படின்னு. உடம்புல வந்து இன்ஜெக்ஷன் ரொம்ப ஏத்திருச்சு, ஏறிடுச்சு. அதனாலேயே கூட என்னோட பாடி வந்து கொஞ்சம் வீக் ஆயிருச்சு. ஸோ அதனால கூட இருக்கலாம். பாடிஸ் வந்து அந்த இன்ஜெக்ஷன் போட்டாங்களா, நார்மலாக அந்த இன்ஜெக்ஷன் போட்டு இவ்வளோ ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு கூட இப்போ நான் மூணு வயசு ஆயிடுச்சு. ரெண்டு வருஷமா எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் ரெண்டு வயசு முடிஞ்சு இப்போ மூணாவது வருஷம் ஸ்டார்ட் ஆக இங்க பாருங்க. இதுதான் என் வீட்டுக்காரர் சொல்லிட்டு இந்த கழுத்தை பார்த்துட்டு தான் சொல்லிட்டே இருக்கிறார், தைராய்டு ஒருக்கா செக் பண்ணு செக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கழுத்துல கூட இருக்கலாம். அதனால என் வீட்டுக்காரர் போய் பாரு பாருன்னு சொல்லிட்டு இருந்தாரு. நான் தான் அசால்ட்டா இருந்துட்டேன். இது பாருங்க, இந்த சதையெல்லாம் பாருங்க, இதை பார்த்தாலே தெரியுது எனக்கு. அது ஒரு மாதிரி என் வீட்டுக்காரர் தான் சொல்லுவார், கழுத்தை பார்த்தா எனக்கு பயமா இருக்குது, போய் செக் பண்ணடி செக் பண்ணடின்னு சொல்லுவார். கழுத்து ஒரு மாதிரியா இருக்குது பாருங்களேன், இதெல்லாம் கருப்பாயிருச்சு. எனக்கு நான் வந்து செயினும் ஜாஸ்தி போடுறதில்ல, அப்படி இருந்து எனக்கு இந்த மாதிரி எல்லாம் ஆயிடுச்சு. இந்த கழுத்து இதெல்லாம் ஒரு மாதிரியா அந்த பாரு சதை எனக்கு அப்படியே பிதுங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதனால தான் சரின்னு சொல்லிட்டு செக் பண்ணிடலாம். அவங்க வந்து தைராய்டில் வந்து மூணு வித செக்கு செக்கிங் இருக்கான். ஸோ ஒவ்வொன்றையும் செக் பண்ணிடலாம், அப்பதான் தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு மூணுக்குமே வந்து பே பண்ணிட்டு பிளட்டை கொடுத்துட்டு வந்துட்டேன். பார்க்கலாம் ரிசல்ட்ல என்ன வருதுன்னு தெரியல. ரிசல்ட்டை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டேப்லெட் எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். டேப்லெட் நினைச்சாலே பயமா இருக்கு. என் வீட்டில் டேப்லெட்டே இருக்கக்கூடாது, தலைவலிக்கு மட்டும்தான் டேப்லெட் எடுத்துக்குவேன், மற்ற எந்த வலியா இருந்தாலும் சரி. நம்ம சிஸ்டர் சப்ஸ்கிரைபர் கூட கேட்டாங்க, பல்லு பிடுங்கிட்டு வந்துட்டு என்னால் எந்திரிக்கவே முடியல சிஸ்டர், பத் பத்து நாள் நீங்க எப்படி சிஸ்டர் எடுத்து அந்த அடுத்த நாள் வேலை செய்றீங்க அப்படின்னீங்க. ஸோ செஞ்சுதான் ஆகணும்.
நானெல்லாம் டெலிவரி ஆகிட்டே வந்து எல்லா வேலைகளையும் செஞ்சேன். அப்படி இருக்கும்போது பல்லு வலியெல்லாம் பெருசாக எடுத்துகிட்டு இருந்தோம்னா, காய்ச்சல்னா கூட தலைவலினா கூட ஒரு நாள் தான் படுக்க முடியும். ஸோ அடுத்த நாள் எந்திரிச்சு ஆகணும். இப்போ நான் வந்து காலைல நேற்று செஞ்சதெல்லாம் இருந்துச்சு, கொஞ்சம் சாப்பிட்டாங்க பசங்க. அப்புறம் மேகி பேக்கெட் இருந்துச்சு, ச அப்படியே மேகி மாதிரி பண்ணி சாப்பிட்டுக்கிட்டாங்க. ஸோ நைட்டுக்கு என்ன செய்யணும், செஞ்சு தானே ஆகணும். ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்து தான் ஆகணும். யார் செஞ்சு கொடுப்பா பசங்களுக்கு? அதனால நம்ம வந்து இப்போ நம்ம படுத்துக்கிட்டோம்னா ப பசங்களாம் பட்னி தான். நம்ம ஊரில் வந்து கடையெல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. போய் ரெண்டு இட்லி கூட வாங்கிட்டு வந்து தோசை வேணா வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம். இங்கே அப்படி வந்து சாப்பிட தோணாது, தோணும். சரி, அந்த சோளை பட்டுரை ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு அது வந்து அவங்களுக்கு வயிறு ரொம்ப கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சாப்பிட்டுக்க வேண்டியது, அவ்வளோதான். சரி பார்க்கலாம் என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் கடந்து வந்து தான் ஆகணும். வாழ்க்கையில் சின்ன சின்ன விழிகள் விழு அடிகள் விழுக தான் செய்யும். பசங்க முட்டை வேற கேட்டே இருந்தாங்க. ஸோ முட்டை ட்ரே ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டோம்னா அவங்க பாட்டுக்கு வச்சுக்குவாங்க. என்ன பண்ணுறது, ஒவ்வொரு விஷயத்த கடந்து வரதுக்குள்ள போதும் போதும் இருக்குது எனக்கு. சரி என்ன பண்ண, சரி இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay bye friends, next டூ பார்க்கலாம். பாய்.